இன்றைய மன்னா உபாகமம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் எட்டாவது வசனம். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றான். மோசே யோசுவாவை பார்த்து உற்சாகப்படுத்தினார். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார். கர்த்தர் நம்மளோடு இருந்தால் எல்லா யோர்தான் நதியும் நாம் கடக்க முடியும், எல்லா எரிகோ மதிலையும் மேற்கொள்ள முடியும். யோசுவாவுக்கு முன்பாக ஒரு யோர்தான் நதி இருந்தது, ஒரு எரிகோ மதில் இருந்தது, இன்னும் பல சவால்களை மேற்கொள்ள வேண்டியதா இருந்தது. ஆகவேதான் மோசே உற்சாகப்படுத்துகிறார், கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார். இன்றைக்கு உங்களுக்கு முன்னாடி நிறைய சவால்கள் இருக்கலாம். யோர்தானை போல ஒரு நதி நின்று கொண்டிருக்கலாம். இதை எப்படி நான் கடக்க போகிறேன்? யோர்தானை போல ஒரு பிரச்சனை இருக்கலாம். இந்த பிரச்சனையை நான் எப்படி கடக்க போகிறேன்? அல்லது எரிகோ மதிலை போல உங்களுக்கு முன்பாக நின்று கொண்டு பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் எதுவா இருந்தாலும் கர்த்தர் முன்னாடி போகிறதுனால் யோர்தானில் ஒரு வழியை உண்டாக்குவார், எரிகோ மதில்களை தகர்ந்து விழ பண்ணுவார், எல்லா சவால்களிலும் உங்களுக்கு ஜெயம் கொடுப்பார். யோசுவாவுக்கு கர்த்தர் அப்படிதான் ஜெயம் கொடுத்தார். கர்த்தர் முன்னாடி போனனால யோசுவா ஜெயமுள்ள மனிதராய் இருந்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் ஜெயமாய் ஜெயத்தை கர்த்தர் கொண்டு வருவார். சில தோல்விகளை யோசுவா சந்தித்த போது அந்த தோல்வியையும் கர்த்தர் ஜெயமாய் மாற்றுவதற்கு வழிகளை கொடுத்தார். ஒருவேளை நீங்க சொல்லலாம், ஆனா நான் என் வாழ்க்கையில சில தோல்விகளை சந்தித்திருக்கிறேனே, சில தோல்விகளோட நான் போய் கொண்டிருக்கிறேனே. பயப்படாதீங்க, உங்க தோல்விகளை ஜெயமாய் மாற்றுவதற்கும் கர்த்தர் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். கர்த்தர் யோசுவாவோடு இருந்தபடினால் கர்த்தர் எல்லாவற்றிலும் யோசுவாவுக்கு உதவியா இருந்தார், உங்களுக்கு உதவியா இருப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். யாரெல்லாம் அதை கேட்கிறாங்களோ ஆவியில ஒரு உற்சாகம், ஆத்மாவில ஒரு பலன், சரீரத்துல ஒரு பலன் வரட்டும். சோர்ந்து போயிருக்கிறவங்களை உற்சாகப்படுத்துங்க. அவங்களுக்கு முன்பாக நிற்கிற யோர்தான் பிரிந்து போவதாக, எல்லா எரிகோ மதில்களும் தகர்ந்து விழுவதாக கர்த்தர் இந்த நாள் அற்புதத்தினாலாய் ஆசீர்வாதத்தினாலாய் வைப்பீராக. ஆசீர்வதியும் வழிநடத்தும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.